உலக வாழ் கிறிஸ்தவர்கள் இன்றைய தினம் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பை நினைவு கூறும் பாஸ்கா பண்டிகை எனப்படும் உயிர்த்த ஞாயிறு தினத்தை கொண்டாடுகின்றனர். உலக நாடுகளில் போர் நிலைமை மற்றும் பொருளாதார நெருக்கடிகள் காரணமாக மக்கள் அவதியுறும் இன்றைய சூழலில் இயேசுவின் உயிர்ப்பு உலகத்தை மீட்பதாக அமைய வேண்டும் என கோரியே உலகளாவிய கிறிஸ்தவர்கள் விசேட ஆராதனைகளில் ஈடுபட்டிருந்தனர். உலக பாவங்களை சுமந்து தீர்த்ததை கிறிஸ்தவர்கள் கடந்த பெரிய வெள்ளியன்று அனுஷ்டித்தனர். இந்நிலையில் இன்று கிறிஸ்துவின் உயிர்ப்பை நினைவு கூறும் புளிப்பில்லா அப்ப பண்டிகை எனப்படும் பாஸ்காவை நினைவு கூறுகின்றனர். அந்த வகையில் இலங்கையில் உள்ள கிறிஸ்தவர்களால் சிறப்பு நள்ளிரவு ஆராதனைகளும் ஞாயிறு ஆராதனைகளும் முன்னெடுக்கப்பட்டன.
நான் தவறி போயிட்டேனே. சூழ்ந்திருக்கிற இருளை போ- பிள்ளைகளை ஜெபத்துக்கு பிறகு அவர்களால் எழும்பி நிற்க முடியல. அந்த அளவுக்கு என்னமா சொல்ல போனா, அன்று ஆவியானவர் அவருடைய மகிமையை ஊற்றினார்.
அவரோடு இருக்க ஆசைப்படுவோம். உயிர்த்த
இஸ்ராயேலருக்கு ஒளிப்பிழம்பாகவும் நின்று
உரிமை வாழ்விக்கும், பாவத்திலிருந்து விடுதலை வாழ்விக்கும்.
இப்புனித நிகழ்வில்.
இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தினத்தை முன்னிட்டு நாட்டிலுள்ள அனைத்து கிறிஸ்தவ தேவாலயங்கள் மற்றும் முக்கிய பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த பாதுகாப்பு பணிகளில் முப்படையினர், விசேட அதிரடி படையினர் மற்றும் போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.